யாழ்ப்பாணத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை எழுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே பதினோரு பேரும், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இருபத்தி எட்டு பேருமாக மொத்தமாக முப்பத்தி ஒன்பது பேர் விடுதிகளில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இன்று காலை ஆறு மணியுடன் முடிந்த கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே பதிமூன்று நோயாளர்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோயுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று இரவு யாழ் போதனா வைத்தியசாலையிலே மூன்று நாட்களுக்கு முன்னர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்கு அனுப்பப்பட்ட ஒருவர் உயிர்ந்த உயிரிழந்திருக்கின்றார். கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான ஆண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இதோடு சேர்த்து யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏழு இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து ஒரு இறப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே மொத்தமாக எட்டு இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏற்பட்ட ஏழு இறப்புகளிலே மூன்று பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்தும், இரண்டு கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்தும், இரண்டு சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்தும் இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. தற்போது நாங்கள் இந்த நோய் சம்பந்தமாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளை நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் கிராம மட்டத்திலே, பொதுமக்கள் மத்தியிலே. அதற்கு நாங்கள் நல்ல பலனை நாங்கள் நாங்கள் குறிப்பிடலாம், நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கிறோம். தற்போது பெரும்பாலான மக்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக வைத்தியசாலைக்கு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் சிகிச்சைக்காக லெப்ட இந்த எலிக்காய்ச்சலுடன் சந்தேகித்து சிகிச்சைக்காக வருபவர்களும் மூன்று நாட்களுக்குள்ளே வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் நாங்கள் இந்த தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் ஏற்கனவே விவசாய திணைக்களத்தின் உதவியோடு இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நான்காவது நாளாக இன்றைக்கு அது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. தற்போது ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களில் வேலை செய்கின்ற சுத்திகரிப்பு பணியாளர்களுக்கு இந்த தடுப்பு மருந்து வழங்கும் பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மேலும் நாங்கள் பிரதேச செயல உத்தியோகத்தர்களோடு அவர்களுடைய கிராம மட்ட உத்தியோகத்தர்களோடு இணைந்து கிராம மட்டத்திலே இது சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்வுகளையும் தற்போது ஏற்பாடு செய்து நடத்தி வருகின்றோம்.
ஏற்கனவே இந்த பெற வேண்டியிருந்த ம், ஏதாவது மருத்துவ அறிக்கைகள் ஏதாவது கிடைக்கப்பட்டிருக்கா?
இல்லை, அந்த அறிக்கைகள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. அது கிடைக்க பெற்றவுடன் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும்.
இந்த எலிக்காய்ச்சல் நோயானது எலி, ஆடு, மாடு, பன்றிகள் போன்ற மிருகங்களின் எச்சங்களிலிருந்து, குறிப்பாக சிறுநீர் மூலமாகத்தான், அதாவது இந்த நிலத்திலே அல்லது வயல்களிலே, சேற்று நிலங்களிலே, வெள்ள நீரிலே கலப்பதன் மூலம்தான் இந்த எலிக்காய்ச்சல் நோய் பரவுகின்றது. எனவே இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகள், குறிப்பாக மாடுகளிலிருந்து இரத்த மாதிரிகளை பெற்று அவற்றை கொழும்புக்கு அனுப்பக்கூடிய அனுப்பதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த இதற்காக நாங்கள் கால்நடை உற்பத்தி திணைக்களத்தின் உதவியை கேட்டிருக்கின்றோம். அவர்கள் மூலமாக அவர்கள் உதவியோடு இந்த குருதி மாதிரிகளை பெற்று கொழும்புக்கு நாங்கள் இதுக்கு அனுப்புவதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் இந்த கால்நடைகள் மத்தியிலே எந்த அளவுக்கு இந்த நோய் பரவி இருக்கின்றது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். தற்போது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தொடர்ச்சியாக மழை வீழ்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. நேற்றும் கடுமையான மழை வீழ்ச்சி இருந்தது. அடுத்து வரும் நாட்களிலும் இன்னொரு தாளமுக்கம் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே தொடர்ந்து மழை வீழ்ச்சி இங்கே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த சூழ்நிலையிலே எங்களுக்கு இந்த எலிக்காய்ச்சல் நோயும் டெங்கு நோயும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தீவிரமாக பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே மீண்டும் ஒரு முறை நாங்கள் தெரிவிக்கின்றோம், பொதுமக்கள் வெள்ள நீரிலே செல்வதை தவிர்த்து கொள்ளவும், குளங்களிலே குளிப்பதை தவிர்த்து கொள்ளவும், கொதித்து ஆறிய நீரை பருகிக் கொள்ளவும், இந்த டாக்ஸிசைக்ளின் என்று சொல்லப்படுகின்ற இந்த தடுப்பு மருந்தை வாரத்திற்கு ஒரு தடவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலே சென்று அவற்றை பெற்றுக்கொள்ளலாம். நான்கு வாரங்களுக்கு வாரத்திற்கு ஒரு முறை இந்த தடுப்பு மருந்து தொடர்ச்சியாக உட்கொள்ளப்பட வேண்டும். மற்றது இது சம்பந்தமான காய்ச்சல் இந்த காலத்தில் ஏற்பட்டால், அது டெங்கு காய்ச்சலாக இருக்கலாம், எலி காய்ச்சலாக இருக்கலாம் இந்த பிரதேசத்திலே. எனவே உடனடியாக அருகிலுள்ள அரச வைத்தியசாலைக்கு சென்று தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். குறிப்பாக எங்களுக்கு இந்த டெங்கு நோயை பொறுத்த மட்டும் நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம், இந்த டெங்கு நுளம்புகள் உற்பத்தியாகக்கூடிய இடங்களை உங்களது வீடுகள், வேலைத்தலங்கள், பொது இடங்களிலே வாரத்திற்கு ஒரு முறை அவற்றை பார்வையிட்டு அந்த டெங்கு நுளம்பு உற்பத்தியாகக்கூடிய இடங்களை அழித்து இந்த டெங்கு நோயை கட்டுப்படுத்துவதற்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.